ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெய் சட்டி எடுத்து அதை வச்ச பிறகு நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு குழம்பு தாளிக்கிற எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அது எந்த எண்ணெய்னு உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயை வேணால் நீங்கள் ஊற்றிக்கலாம். சில பேர் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பாமாயில் யூஸ் பண்ணுவாங்க. நான் பாமாயில் வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சும் பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல்லும் எடுத்துக்கிட்டேன். நல்லா இப்படி கிளாஸ் மாதிரி நல்லா ஒரு பொன்னிறமாக நல்லா ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வதங்கும் போதே நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல் வந்து அதில் உள்ளே சேர்ந்துக்கும். அதோடய வாசமும் கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் நம்ம வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு சால்ட் உப்பு போட்டுப்போம். அப்போ கொஞ்சம் ஈஸியாக நமக்கு வதங்கிடும். அடுத்து சின்னதாக நான் ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எல்லாம் சேர்ந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இது நல்லா வதங்கி வர டைப்பில் நம்ம புளிக்குழம்புக்கு தேவையான காய்கறி, அதாவது நான் இன்றைக்கி என்ன சேர்க்க போகிறேன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் இதெல்லாம் போட்டு தான் புளிக்குழம்பு இன்றைக்கி வைக்க போகிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். மாங்காய் வந்து நல்லா குழம்பு ஒரு கொதி வரும்போது நல்லா சுண்டும் போது மாங்காய் போட்டு இறக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய்கறிலாம் போட்டு நல்லா ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. ம் அதுவும் நீங்கள் முருங்கைக்காய் புளிக்குழம்புல போடும்போது அந்த புளிக்குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் போட்டால் தான் புளிக்குழம்பு எல்லோரும் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கொஞ்சம் டூ மினிட்ஸ் நல்லா வதங்கின பிறகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து குழம்புத்தூள் வந்து சேர்த்து தான் அரைச்சி வைப்போமே. சில பேர் வந்து மல்லித்தூள் தனியாக காரத்தூள் தனியாக அரைச்சி வச்சுப்பீங்க. நாங்கள் ரெண்டும் சேர்த்து ஒன்றா தான் அரைச்சி வச்சுப்போம். இப்போ நான் குழம்புத்தூள் வந்து எங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். எங்களுக்கு இது தேவையான அளவாக இருக்கும். பட் காரம் அதிகமாக வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் தூக்கலாக காரம் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் ஒரு ஒரு கிண்டை கிண்டிக்கோங்க. கொஞ்சம் சும்மா லைட்டாக கிண்டுனா போதும். சும்மா அதை அப்படி கிண்டிக்கோங்க.
நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு தக்காளி சைஸில் புளி முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச இப்போ புளி தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். புளிப்பு கொஞ்சம் கூட அதிகமாக தேவைன்றவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் கூடவே புளி சேர்த்துக்கலாம். நான் எப்பொழுதும் புளிக்குழம்புக்கு லைட்டாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். பட் எங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி சாப்பிட்டா தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜார் கழுவிட்டு அதை ஒரு அரை டம்ளர் சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். என் டம்ளர் சைஸ் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கிண்டி கிண்டி நல்லா நல்லா சுற்றி கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிட்டு மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்ப்போம் நம்ம வந்து.